வாலிப வயதுல ஏசப்பா ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்ட உடனே எனக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார். என்ன என்றால், எனக்காக வாழ்றியா அப்படின்னு கேட்டார். ஏசப்பாவை தெரியும், ஏசப்பா நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் என்னோட போதகர் சொன்னார், ஏசப்பா பற்றி அவர் ஜீவனோடு இருக்கிற யாரெல்லாம் அறிக்கையிடுறீர்களோ அவங்க கால்லாம் மான் கால்கள், சுவிசேஷம் சொல்லாத காலை யானைக்கால் என்று சொல்லிட்டார். உடனே நான் வீட்டுக்குள்ள போய், ஆண்டவரே என் காலை மான்காலாய் மாற்றுங்க ஆண்டவரே, என் கால் யானைக்கால் இல்லை ஆண்டவர் என்று சொல்லி உடனே என்ன பண்ணுது, ட்ராக்ஸ்லாம் கொண்டு போய் ஒவ்வொரு வீடுங்க, இதை சாட்சியா சொல்லுவேங்க, ஒவ்வொரு வீட்டு கதவை தட்டுவேன். அவங்க சொல்லுங்க, யாருமா இயேசு அனுப்பியிருக்கிறா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் இடத்தில் வாருங்க, நான் இளைப்பார். இந்த ஒரு வசனத்தை எடுத்துப்பங்க, ஒரே வசனம் தான் எனக்கு தெரியும், வேற வசனம் எனக்கு தெரியாது. வருத்தப்பட்டு யாரா இருந்தம்மா வாமா இயேசுவை அழைக்கிறார். எவ்வளவு வியாதி.